Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். முதலில் இந்த நாளினுடைய சிறப்பு என்ன? இன்னைக்கு ஆனி மாத பிறப்பு. சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த ஆனி மாத பிறப்பு அதுவும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில வருவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் மற்றும் மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையிலும். இன்னைக்கு வந்து சாயங்காலம் மூணு இருபது வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கப்புறம் பஞ்சமி திதி. இன்னைக்கு சந்திரன் வந்து முழுவதுமே திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. இன்னைக்கான பலாபலன்களையும் பரிகாரங்களையும் பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், இல்லை குழந்தை விஷயத்திற்காக ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு போகிறவங்க, இப்படி தங்களினுடைய வாரிசுகள் வரக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை இன்றைய நாளில் நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். அதனுடைய அந்த சந்தோஷம் தங்களுக்கு மட்டுமல்லாமல் குடும்பத்தாருக்கும் இன்னைக்கு வந்து ஒரு நற்செய்தி வருவதனால் இந்த நாள் மிகவும் ஒரு நல்ல ஆனந்தமான நாளாக அமைகிறது மேஷராசி அன்பர்களுக்கு. வியாபாரம், தொழில் மற்றும் சிறு தொழில் செய்பவர்களுக்கும் இன்னைக்கு நல்ல லாபகரமான நாளாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய அந்த முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். நண்பர்களின் உதவி இதற்கு உங்களுக்கு பெரிய ஆதரவாகவே அமைகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அது ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் குடும்பத்தோடு இன்னைக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பெண்களுக்கு இன்றைய நாளில் அமைகிறது. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் மனதில் எந்த விதமான ஒரு சஞ்சலமோ அல்லது உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதமான ஒரு தொந்தரவோ இல்லை. இன்றைய நாளில் அரசு பணி ஊழியர்கள் மற்றும் அரசாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இவர்களுக்கு உங்களினுடைய மற்ற ஒரு பெரிய அதிகாரிகளினுடைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையப் போகிறது. இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், இல்லை தொழிலுக்கு ஏதாவது முன்னுதவி, ஒரு கடன் உதவியாக பெறணும், இதற்கு சம்பந்தப்பட்ட ஒரு நபரை போய் சந்திக்கணும் அப்படின்னா இந்த சந்திப்பு உங்களுக்கு மிகவும் ஒரு ஆதரவாகவும் மனதிற்கு ஒரு ஆறுதலை தரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஒரு அனுகூலமான நாளாக இருக்கும். இந்த மாத பிறப்பான இன்று ஆனி மாத பிறப்பில் கோதுமை தானம் செய்து சூரிய பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய மூன்றாம் இடத்திற்கு செல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தருவார்.
ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசியில் இருந்த சூரிய பகவான் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்திற்கு இன்றைய நாளில் பெயர்ச்சியாகிறார். ஆகவே இன்று உங்களுக்கு குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதும், நீண்ட நாளாக உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் சரியாகவும், மனதில் ஒரு நல்ல உற்சாகமும் தைரியமும் பிறக்கும். வரவேண்டிய பண பாக்கிகளை இன்று வசூல் செய்வதற்கு முயற்சிகளை செய்யலாம். கொடுத்த கடன் பாக்கிகள் திரும்ப பெறுவதும், புதிய கடன் முயற்சிகள், நீங்க வியாபாரியாக இருக்கலாம், இல்லை வந்து கூட்டு தொழில் செய்பவர்களாக இருக்கலாம், இன்றைய நாளில் உங்களினுடைய கடன் பெறுவதற்கான முயற்சிகளில் வெற்றிகளும் கிடைக்கப் போகிறது. உறவுகளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேருவது, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் உட்கார்ந்து பேசுவது இன்று உங்களுக்கு ஆதரவாக சில நல்ல முடிவுகளை எடுக்கலாம். உங்கள் குழந்தைகளால் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல செய்திகளோ அல்லது குழந்தைகள் மூலமாக குடும்பங்கள் பிரிந்திருந்தால் அது மீண்டும் ஒன்று சேருவதற்கான ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இன்று சூரியனினுடைய மாற்றம் உங்களினுடைய குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். குறிப்பாக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லலாம். பெண்களுக்கும் மிகவும் ஆதாயங்கள் நிறைந்த நாள். ரிஷபராசி நேயர்கள் இந்த மாத பிறப்பில் தயிர் சாதம் அன்னதானம் செய்து சூரிய பகவானை வணங்கலாம். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் குருவினுடைய இந்த சஞ்சாரத்தில் சூரிய பகவானும் இன்று இணைகிறார். கேந்திரத்தில் வரக்கூடிய இந்த சூரிய பகவான் மற்றும் பத்தாம் இடத்தில் சனி பகவான் கேந்திரத்தில் இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்களினுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு பெரிய ஆதாயத்தை தேடி கொடுக்க போகிறது. வருமானங்கள் அதிகரிப்பதற்கும் வருமானங்கள் வரக்கூடியதற்கான ஒரு முன்னோடியாக ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு ஆரம்பம் மாத பிறப்பிலேயே தெரிய போகிறது. குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய பலம் என்று சொன்னால் உங்கள் பெற்றோர்களாகவே இருப்பார்கள். பொருளாதாரமாக இருக்கட்டும் அல்லது உங்களுக்கு ஒரு தொழில் தொடங்குவதற்கான ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக இவர்களினுடைய உறுதுணை இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பெண்களுக்கும் நல்ல ஒரு உயர்வான நாளாகவே இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் சிவன் ஆலயத்தில் வழிபாடுகளும் மற்றும் பச்சரிசி தானம் செய்வது இவர்களுக்கு சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் இன்று மாலை பொழுது மிகவும் இனிமையாகவே அமையப் போகிறது.
கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே ஒரு நல்ல மனதில் நிறைவான நாளாக இருக்கும். காதலர்களுக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிளவுகள் அனைத்தும் சரியாகி இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது, எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இவர்களினுடைய சஞ்சாரம் குடும்பத்தில் சின்ன பிரிவுகளோ அல்லது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிளவுகளுக்கோ காரணமாக இருக்கலாம். இது இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக சரியாகி குடும்ப ஒற்றுமை ஓங்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை மனதில் ஒரு சின்ன பாரமோ அல்லது சின்ன வலியோ இல்லாமல் குடும்பத்தில் சந்தோஷங்களை கொண்டு வரும். வியாபாரிகள், தொழில் செய்பவர்கள், பணியில் இருப்பவர்களுக்கும் இன்று நல்ல ஒரு அமைதியான நாளாகவே அமைகிறது. மாலை நேரத்தில் ஒரு நல்ல ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் இன்று உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் அமைதியை தரக்கூடியதாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சில செலவுகளையும் கொடுக்கலாம். இன்றைய நாளில் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு ஆதாயமான நாளாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மறைமுகமாக சில எதிரிகளின் தொல்லைகளும் உங்களுக்கு வந்து சேரும். அரசு பணியில் இருப்பவர்கள், அரசாங்கத்தில் பெரிய பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு இன்று காலை நேரத்தில் சில மன சங்கடங்களோ அல்லது உங்களுக்கு வரக்கூடிய அழைப்புகள் மூலமாக சின்ன சின்ன மனக்குழப்பங்களோ வந்து போகலாம். இன்று மாலை நேரத்தில் அது உங்களுக்கு சரியாகும். இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவரினுடைய வழிபாடோ அல்லது வீரபத்ரரினுடைய வழிபாடோ சிம்மராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சில நல்ல பரிகாரமாக அமையும். இன்று சிம்மராசி நேயர்களுக்கு தன லாபங்களும் காத்திருக்கிறது. பெண்களுக்கு குறிப்பாக இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் பிறந்த வீட்டால் நன்மைகளும் ஏற்படும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் சற்று அலைய வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் மற்றும் சூரிய பகவான் பத்தாம் இடத்திற்கு வருவது இன்று கன்னிராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல்களையும் செலவுகளையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் மற்றும் கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் இன்று எந்த விதமான முயற்சியும் எடுக்க வேண்டாம். உங்களினுடைய இந்த முயற்சிகளை சற்று ஒத்தி வைப்பது நல்லது.
புதன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் சூரியனுடன் சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன தோல்விகளோ அல்லது சின்ன ஏமாற்றங்களோ உங்களினுடைய வேலை விஷயங்களில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு மற்றும் தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாகவே அமைகிறது. விநாயக பெருமானின் அருளோடு இந்த நாளை தொடங்கி விநாயக பெருமான் ஆலயத்தில் அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய இன்று உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலேயும் வெற்றிகள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள், இன்றைய நாளில் துலாம் ராசி நேயர்களுக்கு சில நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வெளியூரிலிருந்து வரக்கூடிய செய்திகளோ அல்லது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகளோ குடும்பத்தில் ஒரு சுபத்தை தரக்கூடியதாகவே அமையும். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு பதட்டத்தை அல்லது சில குழப்பங்களை மாலை நேரத்தில் கொடுக்கலாம். இது உங்களினுடைய நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ வரக்கூடும். மாலை நேரத்தில் ராகு காலத்தில் அங்காளம்மன் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம் அல்லது துர்கையினுடைய வழிபாடுகளும் சிறந்தது. நாலாம் இடத்தில் சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் நண்பர்களாலும் மற்றபடி அண்டை அயலார்களாலும் சில மன சங்கடங்களோ குழப்பங்களோ வரலாம். இன்று பச்சரிசி தானம் செய்து விநாயகர் ஆலய வழிபாடும் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் சில குழப்பங்கள் நேரிடலாம். ஆகவே பகல் நேரத்தில் இன்றைய நாளில் உங்கள் நண்பர்களை சந்திப்பதோ அல்லது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ தவிர்ப்பதும் நல்லது. மூன்றாம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. இன்று உங்களினுடைய கணவன் மனைவி உறவில் எட்டாம் இடத்திற்கு சூரியனினுடைய சஞ்சாரம் சில மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். ஆகவே காதலர்கள், புதிதாக திருமணமான தம்பதியினர் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடுகளும் சிறந்தது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் கோதுமை தானம் செய்வதும் விருச்சிகராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். விருச்சிகராசி நேயர்கள் இன்று பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். குடும்பத்தாரிடையே இருக்கக்கூடிய மனக்குழப்பங்களும் மற்றும் காதலர்களிடையே இருக்கக்கூடிய மனக்குழப்பங்களும் மாலை நேரத்தில் தீரும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு தனஸ்தானத்தில் மற்றும் குடும்பஸ்தானத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரம். இன்று உங்களினுடைய தாயாரிடத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். புதிதாக வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள், இதில் சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனைகள் அல்லது பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் இன்றைய நாளில் தீரும். சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமைகளும் மற்றும் வாக்குவாதங்களும் மாறி இன்று குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும்.
தாயாரிடத்தில் மட்டும் இன்றைய நாளில் நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களின் வருகை மனதிற்கு அமைதியும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமண யோகங்கள் அமையலாம். ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் புதன் குருவுடன் சேர்ந்து இருப்பதனால் சப்தமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு திருமண யோகத்தை கொடுப்பார். ஞாயிற்றுக்கிழமையான இன்று இந்த சூரியனினுடைய மாற்றம் தனுசு ராசி நேயர்களுக்கு சில நல்ல வரவை கொடுக்கும். பொருளாதாரத்தில் உயர்வையும் இன்று புதிதாக வியாபாரம் தொடங்குபவர்கள், கூட்டு தொழில் முயற்சியில் இருப்பவர்களுக்கும் வெற்றி செய்தியே காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் மற்றும் மருத்துவ செலவுகளும் குறையும். ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய சூரிய பகவானின் சஞ்சாரம் தன லாபத்தை அதிகரிக்கும். பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வது மற்றும் உங்களுக்கு தனிப்பட்டு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீருவதற்கும் இந்த சூரிய பகவானின் மாற்றமானது உறுதுணையாகவே அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் மகர ராசி நேயர்களுக்கு மன தெளிவை ஏற்படுத்தும். இன்று பெருமாள் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் பெருமாள் ஆலயத்தில் துளசி மாலை சாற்றி வழிபாடுகள் செய்ய இன்று உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள் தீரும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமைகிறது. ஐந்தாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவானின் மாற்றமானது கும்பராசி நேயர்களுக்கு உங்களினுடைய குழந்தைகள் மூலமாக இன்று உங்களுக்கு நன்மைகள் பிறக்கும். கூடுமான வரையில் இன்று கடன் வாங்குவதையோ அல்லது கடன் கொடுப்பதையோ தவிர்க்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆரோக்கியமும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சற்று மன தடுமாற்றத்தை கொடுக்கலாம். இன்று சகோதர சகோதரிகளுக்கு பண உதவி செய்வதோ அல்லது நண்பர்களுக்கு பண உதவி செய்வதையோ ஒத்தி வைப்பது நல்லது. மாலை நேரத்தில் உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக இன்று நல்ல செய்திகளும் வரும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று கும்பராசி நேயர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் தீர்ந்து மன நிறைவான நாளாகவே அமையும். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் மாலை நேரத்தில் பைரவரினுடைய வழிபாடு ராகு காலத்தில் செய்ய கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும்.
மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு பல நாட்களாகவே குடும்பத்தில் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய ஒரு மன சஞ்சலங்கள் தீரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் வியாபாரத்தில் தேவையில்லாத கடன் பிரச்சனைகளை கொடுக்கலாம். இன்று கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். புதிய நட்புகளால் இன்று உங்களுக்கு பண உதவி கிடைப்பதோ, புதிய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களோ இவர்கள் மூலமாக தீர வாய்ப்புகள் உண்டு. இன்று மீனராசி நேயர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமும் தேவை. புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் ஒத்திவைக்கலாம். ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதோ அல்லது புதிய மனிதர்களை சந்தித்து வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவதோ இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. நாலாம் இடத்தில் செல்லக்கூடிய சூரியன் இன்று உங்களுக்கு உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ வாக்குவாதங்களோ அல்லது பகையோ கொடுக்கலாம். குடும்பக்காரக்கன் செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்திருப்பதனால் உங்களினுடைய உற்றார் உறவினர்களிடத்தில் பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. இன்று மீனராசி நேயர்கள் அன்னதானம் செய்து கோதுமை பசுமாடுகளுக்கு தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. இறந்தவர்களை வணங்குவது மீனராசி நேயர்களுக்கு பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.